நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனல்ல நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்க, ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்னு இருக்கும். என்னுடைய நானூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜியான வீடியோக்கள், திருமண பொருத்தம், பிரபலனுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய six three eight one five seven three one eight zero என்ற நம்பருமாக வாட்ஸ்அப் மூலமா நீங்க ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னாங்க, ஒரு ஜாதகப்படி Scrap Business தொடங்கலாமா சார், அதாவது பழைய இரும்பு கடை அப்படின்னு சொல்றாங்கல்ல, இந்த விஷயங்களை என்னுடைய ஜாதகத்தில் தொடங்கலாமா அப்படின்னு ஒருவர் கேட்கிறாரு. அவரை பொறுத்த வரைக்கும் அவருக்கு அவர் எதனால அந்த மாதிரி கடைனா, அவருக்கு சற்று கல்வி அறிவு பெருசா படிக்கல, அதே நேரத்துல அந்த எண்ணங்கள் ரொம்ப அபரிவிதமாகவே அவருக்கு இருக்கு. இந்த மாதிரி ஒரு தொழில் ஆரம்பிக்கும் போது நம்ம சக்சஸ் பண்ணலாமே அப்படிங்கிற அமைப்புல அவர் கேட்கிறாரு. அது ஒரு கடந்த ஒரு இரண்டு இரண்டரை ஆண்டுகளுக்கு முன்பு கேட்ட ஜாதகம். அதுல முழுமையாக நீங்க பார்த்தீங்கன்னா ஸ்கிராப் பிசினஸ் சொல்லிட்டாலே யார் இந்த இடத்துல கிரகம், எந்த கிரகம் ரொம்ப ரொம்ப வலிமையா இருக்கணும் அப்படின்னா சனி பகவான் தாங்க வலிமையா இருக்கணும். இந்த சனின்னு சொல்லிட்டாலே நீச்ச திரவ பொருட்கள், அதாவது மது, பெட்ரோலியம், டீசல், தார் சம்பந்தமான விஷயங்கள், சிமெண்ட், லாரி, அதாவது இந்த லாரி சர்வீஸ் சொல்லக்கூடிய வண்டி வாகனங்கள், இந்த கிரஷர்னு சொல்லக்கூடிய விஷயங்கள், டிம்பர் டிப்போன்னு சொல்லக்கூடிய மர வியாபாரம், அது ஹாஸ்பிட்டாலிட்டி, அதாவது மருத்துவமனை நிர்வாகம்னு சொல்லக்கூடிய விஷயங்கள், இது போன்ற அத்தனை விஷயங்களும் யார் வருவா அப்படின்னா சனி பகவான். அவர் வந்து சுபத்துவம் அடையணும். அவர் சுபத்துவம் அடைந்துட்டார் அப்படின்னா அவங்க வந்து இந்த ஸ்கிராப் பிசினஸ்ல பெரிய அளவுல சக்சஸ் பண்ணக்கூடிய அமைப்பானது ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அப்ப அந்த சனியுடைய சுபத்துவங்கிற எந்த அடிப்படையில் ரொம்ப அதிகப்படியான சுபத்துவம் அடைவாரு? சனி அதிக சுபத்துவம்னா யாருடைய இணையும் போது, யாருடைய பார்வை பெறும்போதுனா குருவினுடைய பார்வையை பெறும்போது. குருவினுடைய பார்வையை சனி பெறாரு. உதாரணத்திற்கு சனி சுக்கிரனுடைய வீட்டுல இருக்காரு, பிளஸ் குருவினுடைய பார்வையும் பெறாரு அப்படின்னா இந்த இடத்துல அதிகப்படியான சுபத்துவமான அமைப்புல சனி இருக்காரு. இதே நேரத்துல தசையும் அது சம்பவத்தை நிகழ்த்தும். அப்ப தசை என்ன தசை வருதுங்கிறத நீங்க சீர்தூக்கி பார்க்கணும். அவருக்கு யோகமான தசை வரக்கூடிய அமைப்புல இந்த தொழிலை எடுக்கும் போது அதுல இன்னைக்கு வந்து ஓரளவுக்கு சக்சஸ் பண்ணக்கூடிய சூழலில அவர் வராரு. அப்படிங்கிறப்ப எந்த அடிப்படையில அந்த எந்த கிரகம் அப்ப இவருடைய ஜாதகத்துல அதிகப்படியான சுபத்துவமான கிரகம்னா நம்ம என்ன பார்த்தோம்? சனி பகவான் தான். சனிதான் வந்து முழுமையான சுபத்துவம் அடைந்திருப்பார். அப்ப அந்த அடிப்படையில பார்க்கும்போது அது போன்ற துறைகளில் இறங்கும் போது நிச்சயமாக அதுல ஒரு சக்சஸ் கொடுக்கக்கூடிய அமைப்பானது ஏற்படுது. அப்ப இது போன்ற பழைய, அதே மாதிரி இன்னொரு கேட்கும்போது காப்பர் ஸ்கிராப் பிசினஸ் பண்ணலாமா? காப்பர் ஸ்கிராப் பிசினஸ் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஜாதகத்துல சூரியனும் வலிமையா இருக்கும். அப்ப சூரியனும் அந்த இடத்துல வலிமையா இருந்தால் மட்டுமே காப்பர் ஸ்கிராப் பண்ணலாம். ஏன்னா சூரியன்னா தாமிரம்.
அப்ப அந்த இடத்துல நீங்க என்ன பார்க்கணும் அப்படின்னா, சூரியன் நன்றாக இருக்கின்றார், சனி நன்றாக இருக்கின்றார்னா அப்ப காப்பர் Scrap Business தாராளமா பண்ணலாம். அப்ப பழைய இரும்பு கடை அப்படின்னு சொல்லிங்கிற அமைப்புல நீங்க எடுக்கணும், ஒரு தொழிலை ஆரம்பிக்கணும்னா உங்களுடைய ஜாதகத்துல அதிகப்படியான சுபத்துவமான கிரகம் எது அப்படின்னா சனி பகவான் தான் அங்கே வலிமையாக இருக்க வேண்டும். அட்லீஸ்ட் அவர் நட்பு நிலையிலாக இருக்கணும். ஒண்ணு புதனுடைய வீடுகள்ல இருந்தாலும் ஓரளவுக்கு நல்ல இருப்பார், அல்லது குருவினுடைய வீடுகள்ல இருந்தா கூட அது ஒரு சுபத்துவம் தரும், சுக்கிரனுடைய வீடுகள்ல இருந்தாலும் கூட அது சுபத்துவம் தரும். அப்ப இந்த மாரி அமைப்புல இருந்தாலும் அது சுபத்துவத்தை தரும் அப்படிங்கிற அமைப்பை நம்ம எடுத்துக்கிறாங்க. அது முழுமையா ஒரு குருவினுடைய பார்வையிலே இருக்காரு, அது சுக்கிரனுடைய இணைவுல இருக்காருன்னா மிகப்பெரிய அளவுல அந்த இரும்பு சமான தொழில்களை பெரிய அளவுல வளர்ச்சி காணலாம். ஹார்ட்வேர்ஸ், இரும்பு சமான விஷயம், பழைய இரும்பு கடை, இது போன்ற விஷயங்கள் எல்லாமே சனியினுடைய அமைப்புல வரும். அப்ப இந்த மாதிரி விஷயங்களை நீங்க இறங்கும் போது மிகப்பெரிய ஒரு வெற்றியை கெமிக்கல்ஸ் தொடர்பான துறைகள், தோல் இண்டஸ்ட்ரி, இந்த மாதிரியான லெதர் லெதர் இண்டஸ்ட்ரி எல்லாமே வந்து சனியினுடைய அமைப்புல வரும். கெமிக்கல் இண்டஸ்ட்ரி எல்லாமே சனியினுடைய அமைப்புல வரும். அப்ப இது போன்ற அமைப்புல இந்த ஜாதகத்துல சனி சுபத்துவமா இருந்தா இது போன்ற துறைகள்ல இறங்கி பெரிய அளவுல நம்ம சக்சஸ் பண்ண முடியும். இதே இதே காலகட்டத்துல நம்மளுக்கு லக்னம் லக்னாதிபதி வலுவாக இருக்க வேண்டும். அப்ப அந்த இடத்துல லக்னாதிபதி மிகவும் வலுவாக இருந்தார், லக்னமோ லக்னாதிபதி வலுவான நிலையிலும் யோகமான தசைகள் அடுத்தடுத்து வரக்கூடிய நிலையில நிச்சயமாக இந்த பிசினஸ்ல பெரிய அளவுல சக்சஸ் பண்ண முடியும் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய கடவுள் அணிச்சல பதிவு செய்வோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.